ஒரு நாள் எங்கோ இந்த உலகத்தில் இரண்டு தவளைகள் இருந்தன. அவர்கள் இருவரும் மிகவும் நெருக்கமான நண்பர்கள், சகோதரர்கள் போல. ஒருவன் கொஞ்சம் மெல்லிதாக இருந்தான், மற்றொன்று கொஞ்சம் கொழுத்ததாக இருந்தான். ஆனால் இதுவே அவர்களின் நட்புக்கு இடமில்லாமல் இருவரும் இணைந்து எப்போதும் சண்டையும் சாகசமும் தேடிக்கொண்டே இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் புல்வெளியில் துள்ளிக்கொண்டு சுற்றி பார்த்துக் கொண்டிருக்கும்போது ஒரு விவசாயியின் முன் ஒரு பெரிய வாளி விட்டு சென்றதை அவர்கள் கவனித்தனர். வாழ்க்கையில் எப்போதும் ஆர்வமுள்ள தவளைகள் அது என்னவென்று பார்க்க ஓடினர். ஆனால் வாளி பெரிவாக இருந்ததால் உள்ளே என்ன இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் உடனே உள்ளே துள்ளிக் குதித்தனர். அந்த வாளியில் பால் இருந்தது. அவர்கள் வெளியே வர முடியவில்லை. வாளியின் பக்கங்கள் மிக சொருகியாக இருந்தன. அவர்கள் நீந்தத் தொடங்கினர். நீந்தினார்கள், நீந்தினார்கள். ஒரு மணி நேரம் கழிந்ததும் கொழுத்த தவளை சொன்னான், தம்பி தவளையே, இது வேற ஏதாவது பயனில்லாத வேலை. நாம் மூழ்கப் போகிறோம், இது நிச்சயம். யாரும் வந்து எங்களை காப்பாற்றப் போவதில்லை. நாமோ பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கப் போவதில்லை. நாம் இறந்துவிடப் போகிறோம். விடுவோம் வாங்க. அப்போது மெலிந்த தவளை சொன்னான், இல்லையே தம்பி, கொஞ்சம் இன்னும் முயற்சி பண்ணு. யாராவது நம்மை காப்பாற்றியிருக்கலாம். நாமோ அடங்காதவரை நாம் தான் வெற்றி பெறுகிறோம். அவர்கள் இருவரும் நீந்திக் கொண்டே இருந்தனர். மாலைக்கு சூரியன் மறைந்த போதும் கொழுத்த தவளை தூக்கமாக, இனி முடியல, இதுக்கு அர்த்தமே இல்ல. நாமோ எப்படியும் இறக்கப் போகிறோம். நான் இப்பவே விட்டுவிட்டேன். அவனது சொற்களை சொல்லியவுடனே நீந்துவதை நிறுத்தி அவன் பாலில் மூழ்கிவிட்டான். அவன் உயிரை இழந்தான். மெல்லின தவளை தனது பான் நண்பனை இழந்ததால் மனமுடைந்தான். ஆனால் தன்னுடைய நண்பனின் மரணத்தை நினைத்து இன்னும் வலிமையுடன் வேகமாக துடைத்தான். அவன் தொடர்ந்து முயற்சி செய்தான், தொடர்ந்து சுழன்றான். மத்திய நிரவு நேரத்தில் அவன் ஒரு விஷயம் கவனித்தான். அவன் பாலை வெண்ணெயாக மாற்றியிருந்தான். இப்போது அவனுக்கு வெளியே துள்ளி வர வாய்ப்பு இருந்தது. அவன் மகிழ்ச்சியில் ஒரு கூச்சல் விட்டான். வனத்துக்குள் மீண்டும் துள்ளிக் கொண்டு ஓடிவிட்டான். அவன் உயிருடன் தப்பி வந்தான். ஆனால் அவனது நெருக்கமான நண்பனை இழந்த ஏக்கம் மனதிலேயே இருந்தது. அவன் புரிந்து கொண்டான். ஒருவன் ஒருமுறைதான் எதிலாவது விடுவான் என்று தீர்மானித்துவிட்டால் அவனை யாரும் காப்பாற்ற முடியாது.
தோல்வி என்பது எப்போதும் தற்காலிகம். நாம் வரை துடைத்துக் கொண்டே இருந்தால் நாம் ஒருபோதும் தோற்க மாட்டோம். வருடங்கள் கழிந்ததும் அவன் ஒரு தவளை பெண்ணை திருமணம் செய்தான். பல தவளை குழந்தைகள் பிறந்தன. அனைவருக்கும் அவன் தன்னுடைய கொழுத்த நண்பனின் பெயரை வைத்தான். அவனை அவ்வளவு நேசித்தான். ஒவ்வொரு இரவிலும் அவன் தனது பிள்ளைகளுக்கு அந்த கதையை சொல்வான். எப்படி ஒரு தவளை விடுத்து உயிரை இழந்தான். அதை சொல்வதன் மூலம் அவன் பிள்ளைகளும் ஒருபோதும் வாழில் விடாமல் இருக்கலாம் என எண்ணினான். வாழ்க்கை கடினமாக இருக்கலாம். ஆனால் நீ அதைவிட கடினமாக இருக்க வேண்டும். நன்றியுணர்வுடன் இரு. விடாமல் நீந்திக் கொண்டே இரு. ஏனெனில் நீ விடாதவரை நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய். இது ஒரு கதையல்ல, இது ஒரு வாழ்க்கையின் பாடம்.
மேலும் இதுபோல வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.